வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இது வந்து பேசிக் மேக்ஸோட 4வது டெஸ்ட்டு, சரியா? இப்போ என்னென்னா, இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு டெஸ்ட்டு எழுதி பார்த்தாதேன்னு தெரியும். கம்ப்ளீட்டாக பார்க்காம எழுதணும், மிஸ்டேக் விட்டாலும் பரவாயில்ல, சரியா? இதோட ஆன்சர் கீ வந்து நம்ம கொடுக்கும்போது நீங்கள் அதில் செக் பண்ணி நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இதில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் கரெக்ஷன் பண்ணணும், சரியா? நிறையா பேர் டெஸ்ட்டு எழுதுறதில்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைய 6th 7th 8th படித்தா கூட இந்த டெஸ்ட்டை எழுத சொல்லுங்கள். இல்லை பேரண்ட்ஸ் நீங்கள் உங்கள் பிள்ளைய எப்படி மேக்ஸ் பார்க்குதுன்றதை இந்த டெஸ்ட்டை நீங்களே கூட அந்த நம்பரை எழுதி ஒரு பேப்பரில் கொடுத்து இதை சம்ம ஃபுல்லாக போடுப்பான்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, இதில் பிரச்சனை இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் 16 வருஷம் டியூஷன் வச்சுருக்கேன். இந்த 6th 7th 8த்துக்கு பேசிக் டெஸ்ட் நம்ம ரெகுலராகவே கொடுப்போம். அப்போ இருந்து இன்னமும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், சரியா? இப்போ இதில் கொடுக்குற கணக்கை நான் டெஸ்ட்டு கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு. நிறைய மிஸ்டேக் வருது. அது நம்ம திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்தாதே அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுதுங்க. டக்குன்னு அந்த 0.69 இந்த 19வது சம்பளம் பார்த்தோம்னா 0.69 வகுத்தல் 1000ன்னு வருது. ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். புள்ளி எந்த பக்கம் தூக்கி வைக்கிறதா இந்த பக்கம் தூக்கி வைக்கிறதா கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ நம்ம என்னென்னா டெஸ்ட்டு ரெகுலராக எழுதணும். இப்போ இதில் பார்க்க டெஸ்ட்டெல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கணக்கு நம்பர்ஸ் பெருசாக கொடுத்துருப்பேன். இதில் இப்போ பார்த்தா டிவிஷன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டெஸ்ட்டில் வந்து 0.69 வகுத்தல் 1000 வகுத்தல் 10ன்னு ரெண்டு கணக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டு கணக்கு சேர்த்துருக்கேன்னா டெஸ்ட்டுக்கு இது டக்குன்னு ஒரு கன்ஃபியூஷன் வருதா? அப்போ அடுத்த இதில் வந்து நான் இது மாதிரி ஒரு 5 கணக்கு கொடுப்பேன் நான். அப்போ இதில் நீங்கள் சரி பண்ணிவிட்டு அந்த 5 கணக்கு எழுதும்போது உங்களுக்கு இதில் டவுட் வராது. அது மாதிரி ஃப்ராக்ஷனில் பாருங்கள், பின்னத்தில் 3 நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் எல்சிஎம் எடுத்து செய்யணும். அப்போ எல்சிஎம் எடுத்து நமக்கு செய்ய தெரியுதா அப்படின்றத நீங்கள் உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்கணும். இது யாருக்கு நீங்கள் நல்லா படிக்கிற பிள்ளை என்ன செய்யணும், நீங்களே அனலைஸ் பண்ணிக்கணும். தெரியாது இதெல்லாம் எனக்கு இப்பயும் தெரியாது அப்படின்றவங்க தான் கொஞ்சம் டெஸ்ட்டை எழுதிட்டு சுத்தமாகவே தெரியாதுன்னா விட்டுருங்க. இதை எப்படி செய்யணுன்றதை கற்றுக்கிட்டு வாங்க. ஏன்னா இதுக்குரிய பேசிக் மேக்ஸ் வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இல்லை வேறு யாராவது நிறையா பின்னத்தில் எப்படி கூட்டணும், புள்ளி வச்ச நம்பரை எப்படி பெருக்கணும், நிறையா பேர் யூடியூப்பில் போட்டிருக்காங்க, சரியா? அது யார் நடத்தினாலும் சரி, உங்களுக்கு யார் நடத்துறது பிடிக்குதோ அதை போய் பாருங்கள். இப்போ இதில் என்ன டெசிமல் நம்பரோட அடிஷன் இருக்குது, கூட்டல் இருக்குது, அதாவது தசம எண்களின் கூட்டல் இருக்குது. அப்போ அது யாராவது நல்லா நடத்தியிருப்பாங்கள்ல, நம்ம வீடியோலையும் இருக்குது. இல்லை வேறு யாராவது நல்லா நடத்தியிருந்தாலும் பார்த்து கற்றுக்கிட்டு இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும், சரியா? ஏன்னா இதோட பலன் என்னன்றதை நீங்கள் ரெகுலர் டெஸ்ட்டு ஒரு எழுதி பார்த்து உங்களோட மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணும்போதே அதை நீங்கள் உணர முடியும். சரியா? அதனால் நிறையா பேருக்கு சொல்லுங்கள், சொல்லி எழுத சொல்லுங்கள், டெஸ்ட் எழுத சொல்லுங்கள். இந்த டெஸ்ட்டை எழுதுறதுக்கு ஒன்றும் சங்கடப்படாதீங்க. எனக்கு இந்த புள்ளி வச்ச நம்பரை பார்த்தாலே பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, தெரியாது எப்படி நான் செஞ்சு பார்க்குறது, அதை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது. எது இதில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கா அதுக்குரிய வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஃபுல் டெஸ்ட்டு 25 மார்க்குக்கும் தனியாக உட்காந்து எழுதுங்க. தப்பு விட்டாலும் பரவாயில்ல, செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல, அதுக்கு நீங்களே ஒரு மார்க்கை போடுங்க. 25க்கு நான் 5 மார்க் தான் சார் எடுத்துருக்கேன், பரவாயில்ல, எடுத்துகிட்டு போங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்த தடவை 10 மார்க் 5 மார்க் சேர்த்து எடுக்கணும். இதே டெஸ்ட்டவே நீங்கள் திரும்ப எழுதலாம். எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இதெல்லாம் எப்படி புள்ளி வச்ச நம்பர் எப்படி கூட்டுறது, இப்போ 9வது சம் பாருங்கள், அதிலலாம் பார்த்தா 34 3 அதெல்லாம் எங்கே எழுதணும், புள்ளி வச்ச நம்பர் கூட்டுறல் வந்து ஈஸியாக தெரியும், பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். அதை நீங்கள் ஃபுல்லாக செய்யும்போது உங்களை அறியாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை இப்படி தான் செய்யணும்னு நினச்சி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நான் உங்களை சரி பண்ண சொல்கிறேன். சரி பண்ணுங்கள், மேக்ஸ் தானாக வந்துடும். அதனால் ரெகுலர் டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும். சரியா? டெஸ்ட் எழுதுகிறவங்க உங்களோட மார்க்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதோட ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு 5 மணிக்கு, ஈவினிங் 5 மணிக்கு கண்டிப்பாக வந்துடும். Thank you.